அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு? குறிப்பாக ஏப்ரல் பதினான்காம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீருங்க. ஏன்னா ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்க இருக்கிறாரு. ரிஷபம் குரு பகவானுடைய பகை வீடு என்பதால பல பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு முன்னர் உள்ள இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதிக்குள் உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீரும். அப்படி குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம் தனது மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பன்னிரண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மை கொண்ட குரு பகவான் மேச ராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு, அதுவும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்று பார்க்கும்போது இதுவரை மேச ராசியில் சஞ்சரித்து வந்து கொண்டிருக்கும் குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார்கள். இது போன்ற புராதன காலத்தில் பிரசித்தி பெற்ற பல மன்னர்கள் ஜென்மத்தில் குரு அமர்ந்திருக்கும் போது அவர்களுடைய ஜாதகப்படி ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்த போது பல துன்பங்களுக்கு ஆளாகினார்கள். ஆகவே மக்களிடையே ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரை மக்களிடையே உருவாகி இருக்குதுங்க. சற்று சிந்தித்து பார்த்தால் இத்தகைய பொது கருத்து நியாயமற்றது என்பது புலப்படுங்க. அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் குரு பகவான் உங்களுடைய ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு நகர இருப்பதால இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான துன்பங்களை எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொண்டிருந்தாரோ அந்த துன்பங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமையிருக்குது. குரு பகவானுடைய இந்த மேச ராசி சஞ்சாரம் பல விதங்களிலும் உங்களுக்கு சிற்சில பாதிப்புகளையே ஏற்படுத்தும் என்பது புலனாகுங்க. ஜென்ம ராசியில் உள்ள குரு பகவானால ஒரு சில பிரச்சனைகளும் நீங்கி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. சுக்கிரனுடைய நிலையினால இந்த காலகட்டங்கள்ல வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. பூர்வ புண்ணியம், கலத்திரம், பாக்கியம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் பல நன்மைகளை வழிவகுத்து தர இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ஜென்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள தருணத்துல குரு பகவான் செவ்வாயினுடைய ராசியான மேசத்தில் சஞ்சரிப்பது அதிக அலைச்சலையும் பொறுப்புகளையும் வெளியூர் பயணங்களையும் அளித்தாலும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உயரதிகாரிகளுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. வெளியூர் பயணங்களின் போது பண விரயமாகுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் பல காரணங்களினால் பணிகள்ல கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் சற்று கவனமாக இருப்பது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க.
மேஷராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் பதினான்காம் தேதிக்குள் குருவினுடைய ஜென்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக நியாயமற்ற போட்டிகளை அதிகரிக்க செய்தாலும் கூட அவற்றிலிருந்து மீண்டு அடுத்து என்ன செய்வது என்பது சம்பந்தமான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அவற்றில் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் சிறந்த சுபபலம் பெற்று நிலை கொண்டுள்ளதால லாபம் சிறிது குறைந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு வந்த நிலையில இந்த கருத்து வேற்றுமை நீங்கி பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குது. இதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தானாக உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இதனால் வருமானம் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய செல்வாக்கை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசி சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குடும்ப பிரச்சனைகளினால கட்சி பணிகள்ல ஏற்பட்டு வந்த பாதிப்புகள் நீங்கி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்ட செவ்வாய் சுபபலம் பெற்றுள்ளதால விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. ஜென்மராசி குருவினால் வயல் பணிகள்ல கடினமான உழைப்பு இருக்குங்க. கடினமான உழைப்பு இருந்தாலும் கூட அவற்றிற்கான நல்ல ஒரு லாபமும் கிடைக்க இருக்குது. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு.